யாழ் மறையலை தொலைக்காட்சி நேயர்களுக்கு அன்பு வணக்கம். மீண்டும் ஒரு கேள்வி பதில் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திப்பதில் நாங்கள் மகிழ்ச்சி அடைகின்றோம். இன்றைய நாளில் 65வது கேள்வி பதில் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்கின்றோம். கடந்த 64 கேள்வி பதில் நிகழ்ச்சியிலும் நீங்கள் வழங்கிய ஒத்துழைப்பிற்காக உங்களுக்கு நன்றி கூறுகின்றோம். எமது யாழ் மறையலை தொலைக்காட்சியிலே ஒளிபரப்பப்படுகின்ற நிகழ்ச்சிகளிலே இருந்து 10 கேள்விகளும், பொதுவாக நீங்கள் விடைகள் தேடி கண்டுபிடிக்க வேண்டிய 2 கேள்விகளுமாக மொத்தம் 12 கேள்விகள் உங்களுக்கு வழங்கப்படுகின்றது. இவற்றுக்கான விடைகளை எமது நிகழ்ச்சிகளை நீங்கள் ஆவலோடும் கவனமாகவும் பார்ப்பதனூடாக எங்களுக்கு விடை எழுத முடியும். எனவே நீங்கள் வழங்குகின்ற ஒத்துழைப்பு எமது யாழ் மறையலை தொலைக்காட்சி வெற்றி பாதையிலே வேறு நடை போட பக்கபலமாக இருக்கும் என்பதை மறந்துவிடாதீர்கள். எமது யாழ் மறையலை தொலைக்காட்சியிலே ஒளிபரப்பப்படுகின்ற ஞாயிறு திருப்பலி, நாளாந்த திருப்பலி, ஞாயிறு மறையுரை சிந்தனை, நாளாந்த மறையுரை சிந்தனை என்பன வீடுகளிலும் முதியோர் இல்லங்களிலும் இருக்கின்ற நோயாளர்கள் ஆகியோரை ஆன்மீக வாழ்வுக்கு அழைத்து வருகின்ற நிகழ்ச்சிகளாக இருக்கின்றது. இந்த நிகழ்ச்சிகளை அவர்கள் பார்ப்பதனூடாக தங்களுடைய ஆன்மீக வாழ்வை வளப்படுத்திக் கொள்ளக்கூடியதாக இருக்கும். இன்னும் எமது யாழ் மறைமாவட்டத்திலே பல்வேறு தளங்களிலே நின்று சிறப்பாக பணியாற்றியவர்களை அழைத்து கருத்துக்களம் என்கின்ற நிகழ்வினூடாக அவர்களுடைய திறமைகளையும் ஆற்றல்களையும் அவர்களுடைய பணிகளையும் உங்களுக்கு அறிய தருகின்றோம். எனவே எமது யாழ் மறையலை தொலைக்காட்சிக்கு நீங்கள் வழங்கும் ஆதரவு சிறப்பாக இருந்தால் நாங்கள் இன்னும் இன்னும் சிறப்பான நிகழ்ச்சிகளை உங்களுக்கு வழங்க முடியும். முதலில் கடந்த வினாவிடை 63ற்கான சரியான பதில்களை உங்களுக்கு அறிய தருகின்றோம். முதலாவது கேள்வி, 8/6/2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் யார் மட்டில் இயேசுவின் திரு இருதயம் வெளிப்பாட்டை கொண்டிருக்கின்றது என்று திருத்தந்தை கூறியதாக தெரிவிக்கப்பட்டது. இதற்குரிய சரியான விடை துன்புறுவோர், கைவிடப்பட்டோர், மற்றவர்களால் ஏற்றுக்கொள்ளப்படாதோர். துன்புறுவோர், கைவிடப்பட்டோர், மற்றவர்களால் ஏற்றுக்கொள்ளப்படாதோர். இரண்டாவது கேள்வி, 8/6/2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் அண்மையில் கொண்டாடப்பட்ட யாழ் மறைமாவட்ட ஆயரின் பெயர் கொண்ட விழா யாரால் ஒழுங்குபடுத்தப்பட்டது என்று தெரிவிக்கப்பட்டது. இதற்குரிய சரியான விடை யாழ் மறைமாவட்ட மறைக்கல்வி நிலையம், யாழ் மறைமாவட்ட கத்தோலிக்க ஆசிரியர் சங்கம். யாழ் மறைமாவட்ட மறைக்கல்வி நிலையம், யாழ் மறைமாவட்ட கத்தோலிக்க ஆசிரியர் சங்கம். மூன்றாவது கேள்வி, 8.6.2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் 2023ஆம் ஆண்டு நடைபெற்ற மறைக்கல்வி தேர்வில் எத்தனை மாணவர்கள் சிறப்பு சித்தி பெற்றார்கள் என்று தெரிவிக்கப்பட்டது? இதற்குரிய சரியான விடை 37 மாணவர்கள். 37 மாணவர்கள். நான்காவது கேள்வி, 8.6.2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் இரத்தினபுரி மறைமாவட்டத்தின் புதிய ஆயர் எங்கே தனது உயர்கல்வியை மேற்கொண்டார் என்று தெரிவிக்கப்பட்டது? இதற்குரிய சரியான விடை இத்தாலி நேப்பிள்ஸ் நகரில். இத்தாலி நேப்பிள்ஸ் நகரில். ஐந்தாவது கேள்வி, 8.6.2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் யாழ் மறைக்கோட்டத்தில் நடைபெற்ற நற்கருணை பவனியில் புனித மரியன்னை பேராலயத்தில் இறுதி ஆசீர் வழங்கியவர் யார் என்று தெரிவிக்கப்பட்டது? இதற்குரிய சரியான விடை அருட்தந்தை ஜெபரட்னம் அவர்கள். அருட்தந்தை ஜெபரட்னம் அவர்கள். ஆறாவது கேள்வி, 8.6.2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் கரித்தாஸ் ஹியூடெக் நிறுவனத்தால் முன்னெடுக்கப்பட்ட சுற்றுச்சூழல் சிறப்பு நிகழ்வு எங்கே நடைபெற்றது என்று தெரிவிக்கப்பட்டது? இதற்குரிய சரியான விடை சாட்டி மண்கும்பான் பள்ளிவாசல். சாட்டி மண்கும்பான் பள்ளிவாசல். ஏழாவது கேள்வி, 8.6.2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் பன்னி கரித்தாஸ் ஹியூடெக் நிறுவனத்தால் மேற்கொள்ளப்பட்ட மாணவர்களுக்கு தளபாடம் வழங்கும் நிகழ்வு யாருடைய அனுசரணையில் முன்னெடுக்கப்பட்டது என்று தெரிவிக்கப்பட்டது? இதற்குரிய சரியான விடை அனைத்துலக மருத்துவ நல அமைப்பு. அனைத்துலக மருத்துவ நல அமைப்பு. எட்டாவது கேள்வி, 8.6.2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் கிளிநொச்சி மறைக்கோட்ட பொது நிலையினர் கழக கூட்டத்தில் எத்தனை பேர் கலந்து கொண்டனர் என்று தெரிவிக்கப்பட்டது? இதற்குரிய சரியான விடை 30 பேர். 30 பேர். ஒன்பதாவது கேள்வி, 8.6.2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் பூநகரி பங்கு இளைஞர் அமைப்பினர் தமது களத்தரிசிப்பை எங்கே மேற்கொண்டனர் என்று தெரிவிக்கப்பட்டது? இதற்குரிய சரியான விடை வலைஞர் மடம். வலைஞர் மடம். பத்தாவது கேள்வி, 12.6.2024 ஒளிபரப்பப்பட்ட நாளாந்த இறைவார்த்தை சிந்தனையில் பழைய ஏற்பாட்டில் திருச்சட்டங்களும் இறைவாக்குகளும் எத்தனை பிரிவாக பிரிக்கப்பட்டிருந்தது என்று தெரிவிக்கப்பட்டது? இதற்குரிய சரியான விடை 3. 3. தொடர்ந்து பொதுக்கேள்விகள். முதலாவது பொதுக்கேள்வி, புனித அந்தோனியார் எப்போது இறந்தார்? இதற்குரிய சரியான விடை 1231ஆம் ஆண்டு ஜூன் மாதம் 13ஆம் திகதி. 1231ஆம் ஆண்டு ஜூன் மாதம் 13ஆம் திகதி. இரண்டாவது பொதுக்கேள்வி, புனித அந்தோனியாருக்கு புனிதர் பட்டம் வழங்கிய திருத்தந்தை யார்? இதற்குரிய சரியான விடை ஒன்பதாம் கிரகோரியார். ஒன்பதாம் கிரகோரியார். மொத்தமாக 12 கேள்விகளுக்குமான சரியான விடைகளை உங்களுக்கு அறிய தந்திருக்கின்றோம். இந்த போட்டியிலே கலந்து கொண்ட வெற்றியாளர்களை உங்களுக்கு அறிய தருகின்றோம். திருமதி சுதாகர் லெமின் சக்கோட்டை பங்கு, ரோபர்ட் போல் ரொக்சிகா பருத்தித்துறை பங்கு. திருமதி சுதாகர் லெமின் சக்கோட்டை பங்கு, ரோபர்ட் போல் ரொக்சிகா பருத்தித்துறை பங்கு. இந்த கேள்விகளுக்கான விடைகளை நீங்கள் அனுப்ப வேண்டிய வாட்ஸ்அப் செயலி இலக்கத்தை அறிய தருகின்றோம். 074 1626 719, 074 1626 719. தொடர்ந்து வினாவிடை 65ற்கான கேள்விகளை உங்களுக்கு அறிய தருகின்றோம். முதலாவது கேள்வி, 22.06.2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் நாம் ஏன் இவ்வுலகில் இருக்கின்றோம் என்று திருத்தந்தை கூறியதாக தெரிவிக்கப்பட்டது. மீண்டும் ஒரு முறை, 22.06.2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் நாம் ஏன் இவ்வுலகில் இருக்கிறோம் என்று திருத்தந்தை கூறியதாக தெரிவிக்கப்பட்டது. இரண்டாவது கேள்வி, 22.06.2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் CATHOLIC ஆசிரியர்களுக்கான கருத்தமர்வு எங்கே நடைபெற்றது என்று தெரிவிக்கப்பட்டது. மீண்டும் ஒரு முறை, 22.06.2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் CATHOLIC ஆசிரியர்களுக்கான கருத்தமர்வு எங்கே நடைபெற்றது என்று தெரிவிக்கப்பட்டது. மூன்றாவது கேள்வி, 22.06.2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் அருட்தந்தை எழில் ரஜன் அவர்களால் எழுதப்பட்டு அறிமுக விழா இடம்பெற்ற நூலின் பெயர் என்ன என்று தெரிவிக்கப்பட்டது. மீண்டும் ஒரு முறை, 22.6.2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் அருட்தந்தை எழில் ரஜன் அவர்களால் எழுதப்பட்டு அறிமுக விழா இடம்பெற்ற நூலின் பெயர் என்ன என்று தெரிவிக்கப்பட்டது. நான்காவது கேள்வி, 22.6.2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் கல்வி அமைச்சின் கல்வி நிர்வாக சேவை அதிவிசேட தரத்திற்கு நியமிக்கப்பட்ட முதல் தமிழர் யார் என்று தெரிவிக்கப்பட்டது. மீண்டும் ஒரு முறை, 22.6.2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் கல்வி அமைச்சின் கல்வி நிர்வாக சேவை அதிவிசேட தரத்திற்கு நியமிக்கப்பட்ட முதல் தமிழர் யார் என்று தெரிவிக்கப்பட்டது.
ஐந்தாவது கேள்வி, 22.06.2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் யாழ் புனித அடைக்கல அன்னை ஆலயத்தில் நடைபெற்ற மகா ஞான ஒடுக்கத்தை நெறிப்படுத்தியவர்கள் யார் என்று தெரிவிக்கப்பட்டது. மீண்டும் ஒருமுறை, 22.06.2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் யாழ் புனித அடைக்கல அன்னை ஆலயத்தில் நடைபெற்ற மகா ஞான ஒடுக்கத்தை நெறிப்படுத்தியவர்கள் யார் என்று தெரிவிக்கப்பட்டது. ஆறாவது கேள்வி, 22.06.2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் முல்லைத்தீவு மறைக்கோட்டத்தில் நடைபெற்ற இளையோருக்கான சிறப்பு நிகழ்வில் கௌரவிக்கப்பட்டவர்கள் யார் என்று தெரிவிக்கப்பட்டது. மீண்டும் ஒரு முறை, 22.06.2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் முல்லைத்தீவு மறைக்கோட்டத்தில் நடைபெற்ற இளையோருக்கான சிறப்பு நிகழ்வில் கௌரவிக்கப்பட்டவர்கள் யார் என்று தெரிவிக்கப்பட்டது. ஏழாவது கேள்வி, 22.06.2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் யாழ் மறைக்கல்வி நிலையத்தின் புதிய இயக்குநராக ஆயரால் நியமிக்கப்பட்டவர் யார் என்று தெரிவிக்கப்பட்டது. மீண்டும் ஒருமுறை, 22.06.2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் யாழ் மறைக்கல்வி நிலையத்தின் புதிய இயக்குநராக ஆயரால் நியமிக்கப்பட்டவர் யார் என்று தெரிவிக்கப்பட்டது. எட்டாவது கேள்வி, 22.06.2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் மறைமாவட்ட சமூக தொடர்பு ஆணைக்குழு இயக்குநர்களுக்கான கூட்டம் எங்கே நடைபெற்றது என்று தெரிவிக்கப்பட்டது. மீண்டும் ஒரு முறை, 22.06.2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் மறைமாவட்ட சமூக தொடர்பு ஆணைக்குழு இயக்குநர்களுக்கான கூட்டம் எங்கே நடைபெற்றது என்று தெரிவிக்கப்பட்டது. ஒன்பதாவது கேள்வி, 22.06.2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் யாழ் மறைமாவட்ட பொதுநிலையினர் கழகத்தால் முன்னெடுக்கப்பட்ட யாத்திரை என்ன கருப்பொருளில் இடம்பெற்றது என்று தெரிவிக்கப்பட்டது. மீண்டும் ஒரு முறை, 22.06.2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் யாழ் மறைமாவட்ட பொதுநிலையினர் கழகத்தால் முன்னெடுக்கப்பட்ட யாத்திரை என்ன கருப்பொருளில் இடம்பெற்றது என்று தெரிவிக்கப்பட்டது. பத்தாவது கேள்வி, 25/6/2024 ஒளிபரப்பப்பட்ட நாளாந்த இறைவார்த்தை சிந்தனையில் நாம் எதில் முதல் பயம் கொள்கின்றோம் என்று தெரிவிக்கப்பட்டது. மீண்டும் ஒரு முறை, 25/6/2024 ஒளிபரப்பப்பட்ட நாளாந்த இறைவார்த்தை சிந்தனையில் நாம் எதில் முதல் பயம் கொள்கின்றோம் என்று தெரிவிக்கப்பட்டது. தொடர்ந்து பொதுக்கேள்விகள். முதலாவது பொதுக்கேள்வி, திருமுழுக்கு யோவானின் தலையை வெட்டியவர் யார்?
மீண்டும் ஒரு முறை, திருமுழுக்கு யோவானின் தலையை வெட்டியவர் யார்? இரண்டாவது பொதுக்கேள்வி, திருமுழுக்கு யோவான் எத்தகைய இறைவாக்கினராக அழைக்கப்படுகின்றார்? மீண்டும் ஒரு முறை, திருமுழுக்கு யோவான் எத்தகைய இறைவாக்கினராக அழைக்கப்படுகின்றார்? மொத்தமாக 12 கேள்விகள் உங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கின்றது. இதற்குரிய விடைகளை நீங்கள் எழுதி அனுப்ப வேண்டிய வாட்ஸ்அப் செயலி இலக்கத்தை உங்களுக்கு மீண்டும் அறியத் தருகின்றோம். 074 1626 719, 074 1626 719. நீங்கள் எமக்கு வழங்கும் ஆதரவிற்கு எங்களுடைய மகிழ்வான நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். மீண்டும் அடுத்த கேள்வி பதில் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து அன்போடு விடைபெறுகின்றோம். நன்றி, வணக்கம்.